ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்குங்க. கத்திரிக்காய் நல்லா கழுவிட்டு கீரல் போட்டு எண்ணெயில் போட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். வதங்கினோடனே கத்திரிக்காயெல்லாம் எடுத்துடலாம். சட்டிலேருந்து கத்திரிக்காயெல்லாம் ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்குங்க. அதே சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சோடனே பூண்டும் பச்சை கருவேப்பிலை தலையும் போட்டுக்குங்க. நல்லா வதங்கினோடனே சின்ன வெங்காயம் ஒரு கப் போட்டுக்குங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடணும் வெங்காயம். அதுக்கப்புறம் தக்காளி ஒரு ஆஃப் கப் தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்குது, அதை போட்டுக்குங்க. அரைச்சி வச்சு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டு க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே கொத்தமல்லி தூள், வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி தூள், மஞ்சள் தூள், வரமிளகுடி மூணும் போட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு கப்பு புளித்தண்ணி ஊற்றிக்குங்க. அப்புறம் ஒரு கப் தண்ணி ஊற்றி உப்பு போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி உங்களுக்கு ரொம்ப ட்ரையாக வேணுன்னாலும் போட்டுக்குங்க, நல்லா தண்ணியாட்டம் வேணுன்னாலும் வச்சுக்கோங்க. எனக்கு தண்ணியாட்டம் வேணும், அதனால வச்சுட்டேன். அப்புறம் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காயை ஒரு கொதி வந்தோடனே உள்ளே தூக்கி போட்டுருங்க. போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்தோடனே லாஸ்ட்டாக கொஞ்சம் ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கலரி விட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா விட்ருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். நல்லா கத்திரிக்காய் பாருங்கள் எப்படி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குதுன்னு.